வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய சபாநாயகர் பாரபட்சமின்றி நடந்து கொள்வார் என நம்புகின்றோம், சஜித். பாராளுமன்றம் முதலாவது கூட்டத் தொடரில் ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை. மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற அமைச்சு பதவி அவசியமில்லை, எம்பி நாமல் கருணாரத்ன. இரண்டு மாதங்களில் இஸ்ரேல் தாக்குதலில் இருநூறிற்கும் அதிக குழந்தைகள் கொலை.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார். இது அரசியல் அமைப்பு மற்றும் நாடாளுமன்றத்தின் நிலையற்ற கட்டளைகள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் விதிகளுக்கு அமைவாகும். கலாநிதி அசோக சபுமல ரன்வலவின் நியமனத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் இந்த முன்மொழிவை உறுதிப்படுத்தினார். மேலும் பிரதி சபாநாயகராக டாக்டர் மொஹமட் ரிஸ்வி சாலி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மொஹமட் ரிஸ்வியின் தெரிவு சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி நளின் ஜெயதிசவினால் முன்மொழியப்பட்டதுடன் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அதனை வழிமொழிந்தார். நாடாளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹேமாலி வீரசேகரவின் தெரிவு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்தும் நெத்தியால் முன்மொழியப்பட்டதுடன் சமன்மலி குணசிங்கவினால் வழிமொழியப்பட்டது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். இதேவேளை சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல ரன்வலவும் பிரதி சபாநாயகர் டாக்டர் முகமது ரிஸ்வியும் இன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தம் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து எமக்கு அதிகாரத்தை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் தமக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைவரையும் இந்நாட்டு பிரஜையாகவே பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரில் தனது கன்னி அமர்வில் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை சமர்ப்பித்து வருகின்றார். கொள்கை பிரகடனத்தில் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் தனி ஒரு கட்சி நாட்டை ஆள வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. எனவே அனைத்து பிரஜைகளின் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு தாம் கடமைப்பட்டிருப்பதாகவும் அதற்கு பொறுப்பு கூறுவதாகவும் மக்களுக்கான பொறுப்பு தற்பொழுது நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த தருணத்தில் இருந்து ஜனாதிபதி என்ற வகையில் மக்களின் பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் எனவும் நாம் ஒரே நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ளோம் என்பதை தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளனர். மேலும் இலங்கையில் மீண்டும் இனவாத அரசியலுக்கு எமது நாட்டில் இடமில்லை என்றும் எந்த ஒரு மதவாதத்திற்கும் இடமில்லை. ஆனால் எமது நாட்டில் மீண்டும் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக இனவாத மதவாத கோஷங்களை எழுப்புவதற்கு எவருக்கும் இடமளிக்க மாட்டாது என நான் உறுதியளிக்கின்றேன். அனைவரும் மக்கள் பிரதிநிதிகள் என்றால் பாராளுமன்றத்தில் கூறப்படும் அனைத்தையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வலுவான அரசு சேவையின்றி நாடு ஒருபோதும் முன்னோக்கி செல்ல முடியாது. திறமையான பொது சேவை, மக்களின் நல்வாழ்விற்காக செயல்படும் பொது சேவை இந்த நாட்டில் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காக அரசு ஊழியர்களிடமிருந்து எமக்கு பலமான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். அதில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஒவ்வொரு குடிமகனும் அவரவர் மதம், கலாச்சாரம் மற்றும் மொழியின் அடிப்படையில் தனிமைப்படுத்தப்படக்கூடாது. அரசியல் மாற்றங்கள் வரலாம். சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. எனவே அனைவருக்கும் அச்சம் மற்றும் சந்தேகம் இல்லாத ஜனநாயகம் மற்றும் சுதந்திரமான அரசை உருவாக்குவது நமது பொறுப்பு. அதை நிறைவேற்றுவோம் என்று நாங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றோம். சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது என்ற உணர்வு மக்களிடம் இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் நாட்டில் நடந்தது சட்டத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை உடைத்து விட்டது. சட்டம் ஒழுங்கு மீது சாமானிய மக்களின் நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது. வலுப்படுத்தாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த முடியாது. சட்டத்தின் மீதுள்ள மக்கள் நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய குற்ற செயல்கள் தொடர்பில் மீள விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகின்றேன். சர்ச்சைக்கு வழிவகுத்த குற்றங்கள் அமல்படுத்தப்படும். அவர்கள் நீதியின் முன்னிறுத்தப்படுவார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படுவார்கள் என்று நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றோம். சட்டம் மற்றும் அனுமதிக்கும் ஒரே மாநிலத்தை நாங்கள் விரும்புகின்றோம். மக்களால் வெறுக்கப்படும் பாராளுமன்றம் மக்களை ஆள்வதற்கும் தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் பாராளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது. பாராளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும். இந்த பாராளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும். ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும். நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்துடன் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாடு ஒப்பந்தம் சனிக்கிழமை கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை இந்த ஆண்டிற்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்திற்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும். சிறந்த மாற்றத்திற்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றம் அடைவதை போன்று சமூக கட்டமைப்பு மாற்றம் பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். கூட்டுறவு வலையமைப்பை மீண்டும் பலப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நான்கு மில்லியன் சுற்றுலா பயணிகளை வரவழைத்து எட்டு மில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. ஐந்து வருடங்களிற்குள் தகவல் தொழில்நுட்ப துறையுடன் தொடர்புடைய நிபுணர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக உயர்த்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்ப துறையின் ஏற்றுமதி வருமானம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கப்பட உள்ளதும் என தெரிவித்துள்ளார்.
අද දින විසිර යාමේදී මෙම පාර්ලිමේන්තුව දෙදහස් විසිහතර දෙසැම්බර් මාසයේ තුන්වෙනි අඟහරුවාදා පූර්ව භාග නවයයි තිහ වනතෙක් කල් තැබිය යුතු යැයි මා යෝජනා කරනවා. බොහොම ස්තුතියි.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
புதிய சபாநாயகர் பாரபட்சமின்றி வெளிப்படை தன்மையுடன் நடந்து கொள்வார் என நம்பிக்கை கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று வியாழக்கிழமை ஆரம்பமானது. இதன்போது சபாநாயகருக்கு வாழ்த்து தெரிவித்த சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்ததாவது, புதிய சபாநாயகரின் பொறுப்பையும் கடமையையும் அரசியல் அமைப்பிற்கு உட்படுத்துமாறு சட்டபூர்வமாக நிலையேற் கட்டளைகளின் பிரகாரம் முன்கொண்டு செல்வதற்கு இயலுமை கிட்டும். பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக நியமிக்கப்பட்ட கலாநிதி அசோக சபுமல் ரன்வலவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சபாநாயகராக அவருக்கு பல முக்கிய பொறுப்புகள் காணப்படுகின்றன. சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கவும் இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் பொதுமக்கள் சேவைகளுக்காக அவர்கள் ஆற்ற வேண்டிய சேவைகளில் தங்கள் பங்கை சரியாக செய்வதற்கு புதிய சபாநாயகர் பக்கசார்பற்றவராகவும் வெளிப்படை தன்மையுடனும் பணியாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். அமைச்சு பதவி அவசியமில்லை, மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை நிறைவேற்றுவதே எமது நோக்கம் என தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அமைச்சர் பதவிகளை எதிர்பார்த்துதான் வேலை செய்யவில்லை எனவும் அவ்வாறான எதிர்பார்ப்பு என்றும் எனக்கு இருந்ததில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளிக்கும் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற வளாகத்திற்கு வந்திருந்த போது ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் மதிப்பளிப்பதாகவும் நன்றி தெரிவிப்பதாகவும் மக்கள் எதிர்பார்ப்புகளுக்கு சிறிதளவேனும் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
ජනතාව වෙනුවෙන් අපි අනිවාර්යයෙන්ම පාවිච්චි කරනවා. ඒ සහතිකය අපි මේ රටේ සමස්ත ජනතාවට අපි ප්‍රකාශ කරනවා.
வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் நாட்டிற்கு மிகப்பெரிய சுமையாகும். அதனால் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் அதிமுக்கியத்துவம் அளிக்கும். குறிப்பாக இன்னமும் விடுக்கப்படாத காணிகளை மிக விரைவாக விடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் அரசியல் கைதிகள் தொடர்பிலான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் சுமைகளை குறைப்பதே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கமாக உள்ளது. வடக்கு மற்றும் மலையக மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் இவர்களது பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை வழங்கவில்லை. அவர்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாதுள்ளமையானது நாட்டிற்கு மிகப்பெரிய சுமையாகும். காணிகளை விடுவிக்குமாறு இந்த மக்கள் நீண்ட காலமாக கோரி வருகின்றனர். எவ்வித வழக்குகளும் இல்லாது அரசியல் கைதிகளை நீண்ட காலமாக தடுத்து வைத்துள்ளனர். இந்த பிரச்சனைகளை மிக விரைவாக தீர்க்கும் தேவை அரசாங்கத்திற்கு உள்ளது.
மலையகத்தில் சம்பிரதாய பூர்வமான அரசியலை மக்கள் முழுமையாக நிராகரித்துள்ளனர். மலையக மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க தோட்டங்களை மையப்படுத்திய வேலை திட்டங்களையும் தேசிய மட்டத்திலான வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. அவர்களது கல்வியை அபிவிருத்தி செய்து சிறந்த சமூக வாழ்க்கை ஏற்படுத்த வேண்டியுள்ளது. அதிகமாக போசாக்கு குறைபாட்டு பிரச்சனையை எதிர்கொள்கின்றனர். அதற்கு தீர்வை வழங்க வேண்டும். எனவே வடக்கு மக்களின் காணி பிரச்சனை என்பது நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனை என்பதுடன் விரைவாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையாகும். நாம் அதனை வேகமாக செய்வோம். யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச என அனைவருக்கும் பாரிய மக்கள் ஆணைகள் கிடைக்க பெற்றன. ஆனால் நாட்டு மக்களின் பிரச்சனைகளை எவராலும் தீர்க்க முடியாது போனது. நாம் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கவே வந்துள்ளோம். அதனால் அந்த பணியை நிச்சயமாக செய்வோம் என்றும் அவர் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் தெரிவித்துள்ளார். மாவீரர் நினைவேந்தல் எழுச்சி வாரம் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் யாழ் கொடிகாமம் மாவீரர் நினைவேந்தல் மையத்தில் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நினைவேந்தல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் முதன்மை சுடரை நான்கு மாவீரர்கள் சகோதரரான சி சிவனேசன் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடர் ஏற்றி மலர் தூவி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலக செய்திகள்.
காசாவில் நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த சுமார் நூறு லொரிகளில் உள்ள நிவாரணப் பொருட்களை ஆயுதம் ஏந்திய கும்பல் கடத்தி சென்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த பகுதியில் கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வரும் போரால் அங்கு கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வருகின்றது. ஹமாஸை ஒடுக்குவதற்காக காசாவை இஸ்ரேல் ராணுவம் முற்றுகையிட்டுள்ளதாக சர்வதேச நாடுகள் அந்த பகுதிக்கு போதுமான அத்தியாவசிய பொருட்களை அனுப்ப முடியாத நிலை உள்ளது. இந்த சூழலில் மத்திய காசா பகுதிக்கு உணவுப் பொருட்களை ஏற்றி சென்ற சுமார் நூறு லொரிகளை ஆயுதம் ஏந்திய கும்பல் சுற்றி வளைத்து அதிலிருந்து பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. போர் காரணமாக பெரும்பாலான மக்கள் புலம்பெயர்ந்துள்ள மத்தியில் காசாவில் நடைபெற்றுள்ள இந்த சம்பவம் உணவு பற்றாக்குறை நெருக்கடியை மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் சிக்கி லெபனானைச் சேர்ந்த இருநூறிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. வெறும் இரண்டே மாதங்களிற்குள் லெபனானில் இருநூறிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்ட போதிலும் ஒரு குழப்பமான நடைமுறை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வன்முறையை தடுக்க முடிந்தவர்களால் அவர்களின் மரணங்கள் ஏற்பட்டுள்ளன என்று ஐநா அமைப்பின் குழந்தைகள் நிறுவனமான யூனிசெப் செய்தி தொடர்பான ஜேம்ஸ் எல்டர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், லெபனானில் கடந்த இரண்டு மாதங்களில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக மூன்று குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இன்னும் பலர் காயமடைந்துள்ளனர் மற்றும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர் என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேல் தாக்குதலில் சிக்கி நடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் ஆயிரத்து நூறிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். காசாவில் உள்ள பலஸ்தீன குழுவான ஹமாஸிற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இங்கிலாந்திற்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பமாகும் டெஸ்ட் தொடருடன் தனது டெஸ்ட் கிரிக்கெட் பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போவதாக டிம் சவுதி தனது ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பதினெட்டு ஆண்டுகால கிரிக்கெட் பயணத்தில் நியூசிலாந்து அணிக்காக நூற்றி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி சாதனை படைத்தார். டெஸ்ட் ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி என்று மூன்று வடிவங்களிலும் முன்னூறு, இருநூறு, நூறு விக்கெட்டுகளை எடுத்து ஒரே பந்து வீச்சாளர் என்ற பெருமையையும் பெற்றிருந்தார். நான்கு ஒரு நாள் உலக கிண்ணம், ஏழு டி டுவெண்டி உலக கிண்ணம், இரண்டு சாம்பியன்ஸ் கிண்ண தொடர்கள் மற்றும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி என பல்வேறு முக்கிய போட்டிகளில் நியூசிலாந்து அணியில் இடம்பெற்றுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூஸ் பக்கத்துடன். வணக்கம்.